அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறோம். வாழைப்பூ பொரியல் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது, உடம்புக்கு விட்டமின் சத்தெல்லாம் இருக்குது இதில். இது வந்து கொலஸ்ட்ரால் வந்து கம்மி பண்ணுது, கொலஸ்ட்ரால் குறையும், சுகருக்கு ரொம்ப மிகவும் நல்லது இது. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு இது பண்ணுறோம். எப்பயுமே வந்து வாழைப்பூ செஞ்சு சாப்பிடுங்க. வாழைப்பூ வச்சுருக்கேன், வெங்காயம், கடலைப்பருப்பு, தேங்காய், ஜீரகம். தேங்காய் வந்து தண்ணி ஊற்றாமல் நான் தெரியுமா அரைச்சிட்டு வரணும். ட்ரையாக அரைக்கணும். ட்ரையாக அரைச்சி மேலே போடணும். ரொம்ப சத்தானது. தேவையான அளவு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் கொஞ்சம் போட்டு விடுவோம். அதில் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோங்க. இல்லை இது வரணும். மஞ்சத்தூள் இதிலே போட்டு உப்பு வறுத்தரலாம். இப்போ வந்து எந்த ஒரு பொருள் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இதெல்லாம் வதக்கும் போதே உப்பு போட்டுடணும். உப்பையும் நம்ம வதக்கி சாப்பிட்டா தான் மிகவும் நல்லது. இது வச்சு இந்த வாழைப்பூ எடுத்து இதில் போட்டுருவோம். ஏற்கனவே நல்லா கழுவி வச்சுருக்கேன். வேணாம், நான் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் ஏற்கனவே போட்டு வச்சாச்சு. மூடி வச்சுட்டு போய் இந்த தேங்காவை போய் அரைச்சி தேங்காவை ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ திறந்து பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து இடையில இடையில கிண்டி விட்டுருக்குறோம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. தேங்காவும் ஜீரகத்தையும் ட்ரை ட்ரையாக அரைச்சிட்டு வந்துருக்கோம். இதை வந்து இது மேலே போட்டுருவோம். அதில் மேலே போட்டுருங்க. அதை போட்டுட்டு இது பண்ணு. இது கண்ட்ரோல் பண்ணுது. சுகருக்கு அவ்வளோ நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. சாப்பிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. நன்றி, வணக்கம்.